அன்பார்ந்த sri kuberun tv நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அன்பார்ந்த அன்பர்களே, தை மாத பலன்களை பார்க்கும்போது தை மாதத்தில் நமக்கு பொறுத்த வரைக்கும் விடிவு காலம் பிறந்தாச்சு. ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஞானம் ஒரு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கோமே, நமக்கு விடிவு காலம் வராதான்றவங்களுக்கு கண்டிப்பாக விடிவு காலம் வந்தாச்சு. இதுவரைக்கும் எப்படியோ அல்லல் பட்டு வழி தெரியாமல் திண்டாடி போனவர்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்க சொல்கிற பழமொழி உண்மையாக நிரூபிக்கப்படுறது. இந்த சமயத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருப்பார், குரு வக்கரமாக இருப்பார், பற்றி கவலை இல்லை. ஒருத்தர் நமக்கு பணம் தரல ஏமாத்தினான்னா நம்ம எப்படி வாங்குவோம் அப்படி வாங்கணும், அதுதான் செவ்வாய் வக்கரமாக இருக்கார். குரு வக்கரமாக இருக்காருன்னா நம்ம எப்படி இருந்தால் குரு வக்கரம் முழு இந்த நிலையில் இருந்தாருன்னா கிடைக்கிறது கிடைக்காது போய்டுறது. அதனால் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுல வந்து இந்த தை மாதத்தில் குரு வக்கரம் நிவர்த்தி ஆகிடுறார், கவலைப்பட தேவையில்லை. ஸோ தை மாத பலன் பார்க்கும்போது ஒரு ஒரு அனுகூலம் என்னன்னா குரு வக்கரமாகறார், வெளியில் வந்துடுறார். நமக்கு விடுகாலம் பிறந்துருத்து. நமக்கு சாமர்த்தியத்தை யார் கொடுப்பா? செவ்வாய் வக்கரமானாலும் சாமர்த்தியம் கிடைக்கிறது, இல்லைன்னா வராது. நம்மளாவது எழுந்து போய் வந்து வாங்கி செஞ்சு பண்ணி சுறுசுறுப்புன்று வராது. ஆத்திரம், கோபம், உணர்ச்சி, வேகம், புத்தி பொருணாதான் முடியும். அதுக்காக அப்படி வச்சிருக்காரு. ஸோ அது அதோ நமக்கு எப்படிலாம் வழிகாட்டினா நல்லா நடக்கும்னு தெரிஞ்சு தான் நல்லா பண்ணிருக்காங்க. அந்த இன்னொரு பெரிய அனுகூலம் நமக்கு என்னென்னா, குரு வக்கர நிவர்த்தி ஆனவுடனே பலமாயிடுறாரு. தை மாதத்தில் தை மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால மாத கடைசி தான் ஆறார். இருபத்தொம்பதாம் தேதி கை பதினொன்று பதினொன்று பிப்ரவரியில் தான் ஆறார். அப்படி கவலை இல்லை. அது வரைக்கும் நமக்கு வேண்டிய காலத்தில் நமக்கு வேண்டியதை சுதாரிக்கணும் இல்லையா? ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா கூட போதும், அஞ்சு அஞ்சு நாள் கொடுத்தா கூட போதும், நம்ம வாழ முடியும். கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுத்து சந்தோஷமாக எச்சுக்கிறோமோ இல்லையோ அனுபவின்னு சொல்லி கொடுத்துட்டாலே போதும், நம்ம நம்ம பார்த்துப்போம். நமக்கு அந்த வகையில் குரு நிறைய கொடுக்குறார். அதில் என்னென்னா தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தனியாக இருப்பார். அது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகப்பல கிரக கோச்சாரம் சொல்கிறேன். ராகு எப்போதுமே மீனத்தில் இருக்கார். அது புது வருஷத்தில் தான் ராகு பேர் பேருவார், குரு அதுக்கு பிறகு பேருவார். அது வரைக்கும் ராகு மீனத்தில் இருப்பார், கண்ணியில் கேது இருப்பார். அந்த ராகு கண் மே மீனத்தில் இருக்கிறது என்ன அட்வான்டேஜ்னா குருவை நேராக பார்த்துட்டே இருப்பார். அவ்வளோ சுலபம் இல்லை, சித்திரை மாதம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார். ஆனால் நம்ம எப்பொழுதுமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட லீல்கள் இருக்குது அத்தனை பேருமோ பெரிய பெரிய மாஃபியா கும்பல் வெளியே சொல்லித்தான் ஆகணும். நம்ம எப்படி சாமர்த்தியம் தப்பிக்கணுமோ அப்படி தப்பிச்சிட்டானா நாலு காசு குரு கொடுக்கறது ரத்தம் படாமல் அமுக்கி வச்சுக்கலாம். ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுக்கணும், இல்லை சாமர்த்தியமாக இன்னொருத்தன் மேலே எழுதி வைக்கணும், எங்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காமிக்கணும். அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முடியும். சாமர்த்தியத்தை இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது, நேரடியாலாம் எதுவும் பண்ண முடியாது. இப்போ குரு கொடுக்க போகிறது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ குரு கொடுக்க போகிற குரு உலகத்தில் எல்லா அதிசயமாக தை மாதத்தை ஆரம்பித்து மாசி பங்குனி ரெண்டு மாதம் உங்களுக்கு வேர்ல்டு பேங்கெல்லாம் காலியாகி நம்மக்கிட்ட வந்துடும். அங்கங்கே இருக்க பணம்லாம் நம்மகிட்ட வந்துடும். எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அது போய் பிளான் பண்ணுங்கள். அந்த அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார். அந்த அளவுக்கு செயல்பாடு. சுக்கிரன் வேறு போய் பீடத்தில் உட்காந்துக்க போகிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம செம்ம சுக்கிரன் ராகு சேர்ந்துப்பார். சனீஸ்வரர் இப்போதைக்கு பேர போகிறதில்லை, கவலைப்பட வேண்டாம். ஆனால் காற்று தற்போதைக்கு இந்த ராகுவோட சனீஸ்வரர் இருக்கார். சனீஸ்வரன் வக்கரெல்லாம் முடிஞ்சு போச்சு, கவலைப்பட வேண்டாம். சனி சேர்ந்து நமக்கு சனி ஒருத்தரை தான் நமக்கு கொடுக்க முடியும். ஏழை பங்காளன், அதுக்காக அவர் ஏழை இல்லை, நம்ம ஏழை பங்காளன் கொடுக்குறான்றதுக்காக நம்மளை உயர்த்தத்துக்கு பார்க்குறாரு தவிர நீ ஏழையாக இருக்கிறதுக்காக பண்ணவே இல்லை. அடுத்தடுத்து மேல் மேலே போகணும். பத்தாம் கிளாஸ் டீச்சர் சொல்லி கொடுத்தாருன்றதுக்காக வேண்டி பத்தாம் கிளாஸில் அவர் இருப்பான்றதுக்காக நம்ம அவர் அப்படி இருப்பான்றதுக்காக நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு மேலே மேலே வளர்த்த சனீஸ்வரர் அந்த அளவுக்கு பாடுபடுறார். உழைச்சி நேர்மையாக வந்து எப்படி நாலு பேர் சோறு போட்டு நாலு பேருக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த எப்படி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேலை செய்கிறதோ அந்த மாதிரி நம்ம தயார்படுத்தினா தான் நாமளும் வாழ முடியும், மற்றவங்களும் வாழ வைக்க முடியும், தப் தப்பிக்க முடியும். சொத்து பத்து வாங்குறது கஷ்டம் இல்லை, எவனா ஏமாற்றி கூட வாங்கிடலாம். அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது தான் கஷ்டம், நம்ம கையில் வச்சு தக்கிறது கஷ்டம். அது மாதிரி சொத்து பத்துகள் நிறைய வாங்குவீங்க. இந்த அதில் பெரிய அதிர்ஷ்டம் என்ன, சொத்து பத்துகள் நிறைய வரும், கடன் குறைஞ்சிரும், புதிய கடன் ரொட்டேட் ஆகும். இப்போதான் சொன்னேன், கடன் நிவாரணத்தின்றது ஒன்றும் இல்லை, புதிய கடன் வாங்குறதுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்காக பண்ணக்கூடிய விஷயம். பழைய திருப்பி போட்டு புதுசு வாங்கினா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும். இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியும். வசதியாக இருக்கவங்களுக்கு டேக்ஸ் பற்றி தெரியும், நம்ம நாடு பற்றி தெரியும். அதனால் நான் சொல்லணும் அவசியம் இல்லை, அது பார்த்துக்கோ சாமர்த்தியம். கூடுமான வரைக்கும் அரசியலில் நுழையாமல் இருந்தால் போதும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்ல வரத்தில். இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும், தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகண கிரகங்கள் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் அந்த மீனத்திலையும் கண்ணில் இருப்பாங்க. குரு வக்கரம் முடிஞ்சு சு பக்காவாக பலமாக இருப்பார். ராகு பாறை இருப்பார். கு அதே குரு கண்ணியில் பார்ப்பார், தோஷம் போயிடும். ராகு தோஷத்தை உண்டாக்கினாலும் குரு பாறையினால் தோஷம் போயிடுறது. புரியுதுங்களா? எப்படி அக்கௌண்ட்ஸ் பேர் பண்ணால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்கம் டேக்ஸ் கட்டி பணம் திருப்பி வாங்கிக்கிறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி அமைப்பு தான் வச்சுருக்காரு. வெளிப்படையாக சொல்கிறேன், இது புரியறதுக்காக சொல்கிறேன், அதுக்காக அப்படியெல்லாம் மேலே கிடையாது. உங்களுக்கு புரியுன்ற சொல்ல வரேன். கிரகநாதர்கள் விட்டாதான் வேறு வழி கிடையாது, அவன் கொடுத்தா தான் உண்டு. உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆகினதே இவர் தான்.
குரு வக்கரமாகி போனதுனால உலகம் ஃபுல்லாக ஜீரோவாச்சு. ராகு கேதுக்கள் குருக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை, உலகத்தை யார் சம்ரட்சிக்கிறாரோ அவர் கூட இருப்பார். இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்கன்னா அத்தனை தேவதைகளும் இங்கிருந்து ஆப்ரேஷன், மெயின் ஆப்ரேஷன் பாரத பூமியில் தான், வெளிநாடெல்லாம் கிடையாது. அங்கே சம்பாதிக்க போகலாம், கொள்ளலாம், மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம், கொள்ளலாம், அதுதான். ஸோ படிப்பு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அது தகுந்த மாதிரி பசங்க பசங்க படித்து மேலே வரும். நீங்கள் ஸ்பெஷலாக அட்டென்ஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கூடுமான வரைக்கும் கெட்ட பழக்கத்தில் போகாமல் இருக்க பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் சொல்லலை. அது சுதந்திரம் இருக்கிறதுக்காக வேண்டி கூடுமான வரைக்கும் கொஞ்சம் பக்தி பிரேமையோடு நடந்து கொண்டு நான் பசங்களை ட்ரெயின் பண்ணுறது நல்லது. குழந்தையோட நம்ம கலாச்சாரத்தில் பின்பற்றி வாழ்ந்தால் நமக்கு ஒரு நல்ல திருப்தியாக வாழ முடியும். பணம், பொருள், அந்தஸ்து, சாப்பாடு போடாது, போதைப் பொருள் மாதிரி அது. அது மாதிரி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணா இருக்காங்க. அதாவது ச சனீஸ்வரனோட ராகு இருப்பார். இப்போதைக்கு ராகு வரல, சனீஸ்வரனோட சனீஸ்வரன் இருப்பார். அது சொந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கிரன் சனி இப்போதைக்கு இந்த மாதத்தில் இருப்பார். சுக்கிரன் சனி இந்த மாதத்துல இருந்து உடனடியாக நமக்கு மேலே போயிடுவார். சுக்கிரன் மேலே போயிடுவார். சுக்கிரன் சனி இருந்து ரெண்டு பேரும் இப்போ உட்காந்துருக்காங்க. அது சுக்கராச்சாரியர் மேலே போன உடனே முதல் காரியம் என்ன பண்ணுவார்னா குருவோட ராசி பரிவர்த்தனை. இப்போ தெரிஞ்சுதா? வல்லரசு நாடுகள்லாம் ஜீரோவாகி நம்ம பொல்ல நம்ம சின்ன அரசு நாடாக இருக்கு. நம்ம ஆள்கிட்ட ஹேண்ட் இன் க்ளோஸ் வச்சுப்பாங்க. பொதுவாக சொல்கிறாரு. அப்படிதான் அர்த்தம். மேலே போய் எகிரி குதிச்சவங்க கீழே வந்து நம்மளை பிடிச்சின்னு மேலே ஏறுறான். நம்ம ஏறணும்னு நமக்கு புத்தி வரணும். நம்மளை பிடிச்சி மறுபடியும் மேலே ஏறினான்னா நம்ம கீழே தான் இருப்போம். இதுதான் லாஜிக்கு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுக்கிரன் குரு ராசி பரிவர்த்தனை. குரு யாருக்கு இருக்காருன்னா சுரர்களுக்கு, நம்மளை மாதிரி ரெண்டாம் கட்டானக்கும் இருக்கிறதுக்கு. சுக்கராஜ் யார் இருக்கிறான்னா கேட்க வேணாம், யார் யாருக்கெல்லாம் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும். அதனால் இருக்கும்போது அந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிக்கிற அளவுக்கு பலமாக இருக்கும், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். சித்திரை மாதம் வரைக்கும் சித்திரை மாதம் வரைக்கும் குரு சுக்கராச்சாரியர் கண்ணியில் இதில் மீனத்து போயிருப்பார். என்ன சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு பாருங்கள், என்னென்ன உண்டோ அத்தனை போக போக கற்பனையிலேயே போன்றது நடவடிக்கை வரைக்கும் எல்லாம் வரும். அடேங்கப்பா, சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்து சொல்லப்படாது, நன்னாவே செய்கிறார். ஸோ அத்தனை விஷயத்துலையும் நமக்கு பெரிய அனுகூலம் இருக்குது. அந்த மற்ற செவ்வாய் செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் கடகத்தில் உட்கார்ந்துட்டு வக்கரமாகி பலம் கொடுக்குறாரு. சாதுவாக இருந்தால் காரியாக சொல்லிட்டேன். அப்போ சாதுவாக இருக்கிறதுக்கு எப்படி அடித்து நொறுக்கினா அவர் வலுவாரார் அப்படின்றத கடகத்தில் நீச்சம் வக்கரமாகி மறுபடியும் பலம் உண்டாருது. சக்கர் சுக்கர் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் வக்கரமானா பலம். அந்த பலம் எதுக்கு வருது? விட்டதை புடி, விடாத நொறுக்கு புடி, அது பிறகு பார்த்துக்கலாம். இன்னைக்கு அளவு இல்லை, இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க, இப்போ பண்ணி பார்த்துக்கலாம், பாவமாவது புண்ணியமாவது அப்படி தூண்டி விட்டு ஒரு அமக்களம் பண்ணி நீங்களும் பெரிய அப்படியே மில்லினர் பில்லினர் ஆகலாம். இதான் இந்த பொறுத்த வரைக்கும். இதுக்கு மேல் மற்ற கிரகங்கள் பற்றி தேவையில்லை. இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, தை மாத பலன்கள் பார்க்கும்போது இத்தனை நாளைக்கு எப்படி எப்படிலோ சம்பாதிக்கணும் கொள்ளணும் வெறும் பிளானிங் தான், இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணவே முடியல. ஒரே பழையபடியே பழைய குருடி கதவு தர மாதிரி ஆயிடுறதுன்னு புலம்பிட்டு இருப்பாங்க. பெரும்பாலுமே ஜீவனங்கள் பெரும்பாலும் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும், நம்ம தேசம் பொறுத்த வரைக்கும் எல்லாம் கையேந்தி ஜீவன் தான், அடிமை தொழில் தான். ஏன் அந்த வியாபாரங்கள் சிறு குறு தொழில்களால் பண்ணுறாங்கன்னா அவனுக்கு அந்த துண்டு சம்பாதிச்சு அந்த வயிற்றுறப்பத்தே சரியாக இருக்குது. அது என்ன பெரிய சம்பாதிச்சு இன்வெஸ்ட் பண்ணி மேலே மேலே எப்படி வியாபாரத்தை பண்ண தெரியலையே, அரசாங்கம்லாம் கை கொடுக்கலையே, பிளாட்ஃபார்ம்லேயே பண்ணலாம் அதுவும் பண்ண விட மாட்டேன்றாங்களே. நாலு காசு சம்பாதி எப்படி சம்பாதிக்கலாம், எப்படி புத்தியோடு இருக்கலாம்னா அதுக்கெல்லாம் மரிய இல்லாத கட்டுப்பாடெல்லாம் பண்ணி நாசம் பண்ணுறீங்களே, இப்படி இருந்தால் எப்படி மேலே வர முடியும்? அப்படி நாடு எப்படி பொருளாதாரத்தை முன்னோற்று கொள்ளணும்? கனவெல்லாம் காணாதீங்க. இப்போ வரப்போகுது எப்படின்னா அரசாங்கத்தை நம்பி வாழலை நம்ம, அது தெரிஞ்சுக்கோங்க. ஹிம்சப்படுத்தா இருந்தால் போதும். வியாபாரி எப்படி வேணால் சம்பாதிப்பாங்க, பத்து மடங்கு கூட சம்பாதிக்கலாம். அதுக்கு கொள்ளடிக்கன்னு சொல்லாதீங்க. பிஸ்னஸ் மேன் நமக்கு பொறுத்த வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சம்பாதிக்கிறது தான் வேலை. அதே சமயத்தில் எப்படியெல்லாம் இருந்தால் கோடீஸ்வரன் ஆகலாம், எப்படிலாம் இருந்தால் நம்ம இப்போ சொத்து பத்தெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வரதான் செய்யும். நேரடியாக காட்ட முடியாது. அதனால் நிறைய வாய்ப்புகள் இளைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னா இப்போதையே பாதி பேர் பார்ட் டைம் பண்ணுறாங்க. இந்த சமையல் ஃபுட்டு டெலிவரி, போ ஸ்டோர்ஸில் கோடவுன் டெலிவரி, சப்ளை பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் இருக்குல்ல, ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ரிலீஸ் சொல்கிறது, ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்டு இது. அதுக்காக நீங்கள் குதிரை ரேஸாக சொல்லலை, லாட்ரி டிக்கெட் வாங்க சொல்ல மாட்டேன். உழைச்சி சம்பாதிக்கணும்னா உழைச்சிட்டே இருக்கிற சம்பாதிக்கணும் அர்த்தம் இல்லை. உழைக்கும் போதே புத்தியோடு பயன்படுத்திட்டு எப்படி இன்வெஸ்ட் பண்ணி சம்பாதிக்கலான்னா நாலு பேர் தொடர்பு இருந்தால் தான் முடியும். வெறும் ஒத்தரோடால் சம்பாதிக்க முடியாது. நானும் கட்டை வண்டி கொண்டு வெளியில் வண்டி விற்று மொபைலில் போய் வாசம் வீடு வாவல் வாசம் பா பொருள்லாம் விற்க சம்பாதிக்கிறேன்னா அப்படி சம்பாதிக்க முடியுது கஷ்டம். டீம் ஒர்க்காக பண்ணுறது என்ன ஐடியா பண்ண உங்களுக்கு தெரியும். இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ தான் சிஸ்டம் நிறைய வந்துருக்கு. இப்போ தான் தட்டினா என்னென்ன பண்ணுறது அந்த மாதிரி வழிமுறையில் நீங்கள் நிறைய ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. குறைந்த முதலீடு இருந்தாலும் உழைப்பு நாலு பேர் போடும்போது முதலீடு நிறைய ஆகுதில்ல. வல்ல உழைச்சி சம்பாதிச்சு இப்படி இப்படி பண்ண சம்பாதிக்கலாம். பொருள்கள் குவாலிட்டி நிறைய இருக்கும். அதே சமயத்தில் வந்து நமக்கு பொருள்கள் நிறைய உற்பத்தி ஆகும். நம்ம எப்போதுமே இயற்கையான வாழ்க்கை நமக்கு சாப்பாடு பொருள், ஃபிசிபி, அது அது என்ன ஒன்று, ட்ரெஸ் அலங்காரம், ஆடை மேலே கலாச்சாரத்தில் வரக்கூடிய பின்னணி தொடர்புடைய ட்ரெஸ் அலங்காரம்லாம் இருக்குது. அது சிகை அலங்காரம், ட்ரெஸ் மேக்மெண்ட்ஸு, அந்த சனாதன பொருள் சம்மந்த விஷயங்கள், அந்த வழிபாடுகள் தலை சம்மந்த விஷயத்தில் அதெல்லாம் நிறைய இருக்குது. தனியாக அதுதான் மெயின். அதுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு எல்லாருக்கும் இடம் பிடிக்கும். அந்த குடும்ப குல தெய்வம் சம்மந்தப்பட்டது, வீட்டு தெய்வம், இஷ்ட தெய்வம், அந்த தெய்வம், எல்லா தெய்வங்களும் நமக்காக தான் பகவான் படைச்சிருக்கான். வேறு எந்த நாட்டில் ஒரு தெய்வம்லாம் கிடையாது.
நமக்கு வழிகாட்டுறதுக்கு தான். அதோடு நல்லா அந்த மாதிரி தொடர்புள்ள நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஈடுபட்டு குழந்தைகளையும் பக்தி பிரேமை காதல் சொல்கிற அளவுக்கு ஈடுபடணும். அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்களை. சும்மா இப்படி கும்பிட்டு போனால் புரோஜனம் கிடையாது. அதுக்கு தான் புராணங்கள்லாம் இருக்குது, தெரிஞ்ச புராணம் அதெல்லாம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கோ. இப்போ யூடியூப்பில் நிறைய வந்துருத்து, எல்லாம் நெட்ஒர்க்கில் வந்துருத்து, எல்லாம் நிறைய படிக்குங்க. ஒரு பத்து ஒரு ஒன் ஹவர் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுவேன். குழந்தைங்களோட நீங்களும் பண்ணிட்டு கலந்துக்கோங்க. பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கண்ணு முன்னாடியே தெய்வங்கள் வழிகாட்டும். அப்படியா கேட்காதீங்க, அப்படி தான். ஏன் கண்ணுக்கு தெரிஞ்சு வரலாமே? கண்ணு தெரிஞ்சு இருந்தால் அவன் ஏற்றுக்கிறதே இல்லையே. கிருஷ்ணர் தான் வந்தார், ஏற்றுனீங்களா? ஆ வராது. அதனால் கூடுமான வரைக்கும் உங்களுக்கு மனசில் ஐடியா தோன்றி செயல்படுத்தி நல்லபடியாக பயன்படுத்தி எங்கெங்கே நெட்வொர்க் எப்பப்போ வருவான் கலெக்ட் பண்ணுறது எல்லாம் மனசு பண் மனசு வழியாக பகவான் பண்ணுவான். இதான் உண்மை. அதை பண்ணும்போது நமக்கு பொறுத்த வரைக்கும் நன்னா சம்பாதிக்கலாம், கொள்ளலாம். குடும்பத்தில் யாரும் சண்டை சொத்து பத்து சண்டையெல்லாம் போடாதீங்க, விட்டு கொடுத்துட்டு போங்க. சமாதானம் பண்ணி முறைப்படி என்ன பண்ணு பண்ணிக்கோங்க. கோர்ட்டு வாசலில் முதிக்காதீங்க. இப்போ கோர்ட்டு கேஸெல்லாம் முடிஞ்சிடும் தாவாலாம். வெளி பிரச்சனைகள்லாம் மூக்க நுழைக்காதீங்க. சுற்றி வந்து உங்களை தொடும் கடைசியில் நெருப்பு சுடுமே பார்க்கலாம், கை வச்சு பார்க்குற மாதிரி ஆகிடும். அதனால் தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம முளைக்கா நல்லது. உங்களுடைய சம்மந்தப்பட்ட குடும்பம் நல்லா விருத்தி ஆகணும், குழந்தை குட்டி நன்னா இருக்கணும், யாதியே வராது. தேவையில்லாத பய உணர்ச்சிக்கு ஆகாதீங்க. அது வந்துடுமோ, இது ஆகிடுமோ, அது ஆகிடும். நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க, உழைங்க. நல்லா ஜீவன்கள்லாம் நல்லா படிப்பு முறையெல்லாம் இருக்கும். கூடுமான வரைக்கும் சன்மார்க்கம் ஓரளவு கை கொடுக்கும். சுத்த சன்மார்க்கம் சாதுக்களுடைய தொடர்பு எப்போதுமே இருக்கணும். பிஸ்னஸ்மேனுக்கு எப்போதுமே சாதுக்கள் தொடர்பு இருக்கணும். மிதுனம் பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் மேனாகவும் இருப்பான், குடும்பஸ்தனாகவும் இருப்பான். வெறும் பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது மட்டும்தான் இருந்தால் அது கன்னி. பிஸ்னஸ் மேனாக இருக்கணும், நான் சம்பாதிக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், வெளியூர் தொடர்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு பார்த்தான்னா டைரெக்டாக இந்த இந்த உபயராசிக்காரர்களுக்கு மட்டும் குரு தரம் டைரெக்டாக உண்டு. அதுக்கு காரணம் வச்சுருப்பார். அப்படியே மறைமுகமாக இருந்தால் கூட என்ன ஆகும்னா எப்படி வைக்கலாம் அப்படி அப்படி வச்சு புரிந்துடுவார். அந்த செவ்வாய் குறுக்கு வேண்டியவர் சுக்கிரன் சொல்லியிருக்கான் இல்லையா? சுக்கிரனை தொடர்பு வச்சு செவ்வாய் கைட்டு மாட்டி விட்டான்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாம் வந்துடும். இந்த மாதமும் இந்த புதன் பொறுத்த பொறுத்த வரைக்கும் தை மாதம்னால அந்த மகரத்தில் உட்கார்ந்துருப்பார். தை மாதத்துக்கு வரும்போது அட்டமாக வீடாச்சே, கூடையே புதன் உட்கார்ந்துருப்பார். நேரடியாக தனுசுல உட்கார்ந்தார் புதன் மகரத்தில் சூரியனோடு சேர்ந்துருவார். அப்படியே ராகு மீனத்தில் உட்கார்ந்துருப்பார். இந்த ராகு கேதுக்கள் இந்த புதனுக்கு ரொம்ப அந்யோன்யம். அந்த ரெண்டு பேரை வச்சு தான் நோண்டி நோண்டி பார்ப்பார். அவருடைய ரெண்டு பேர் மையடியார்கள். அவர் நேரடியாக ரிஷபத்தில் இருக்கிற சுக்கிரன் தொடர்பு கொள்வார் ராகு.
அதோட வேடிக்கை, மீனத்துக்கு கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாத கடைசியில் குரு வக்கரம் சரியான உடனே நல்லா ஆயிடுறார். தை மாதத்தில் தை இருபத்தொம்பதாம் தேதி முடியும் போது பரவாயில்ல ஆயிடுறார், நல்லா ஆயிடுறார். அதே சமயத்தில் சுக்கிரனும் குருவும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாரு. ராகு கூட இருக்கான். ராகுவோட சுக்கராச்சாரியார் இருக்கார், மீனத்தில் போயிடுவார், சுக்கராச்சாரியர் இருப்பார். கேது கண்ணியில் உட்காந்துருப்பார். மிதுனத்துக்கு நான்காம் வீட்டில் உட்கார்ந்துட்டுருவார். அயனசயன போகத்தில் உட்கார்ந்த குரு தத்தம் பண்ணாமல் தொடர்பு கேதுவை பார்க்குறார். எல்லா தோஷமும் போயிடுறது. கொன்னதை தின்னுட்டா போதும், தோஷம் போயிடும். என்ன மூளை பாருங்க, கொண்டுட்டேன் சாப்பிட்டுடு, தோஷம் போயிடும். இப்படியெல்லாம் வச்சுருவாங்க. அதனால் இவருக்குன்னு ஒரு ரூல்லாம் உண்டு. அதனால் கால்பட வேணாம். பிஸ்னஸ் மேனுக்கு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ண வேண்டியதாக ஆகும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அதாவது பிஸ்னஸ் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கும். வீட்லேயும் வியாபாரம் மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. எத்தனை ஒரு அமைப்பு பிசினத்துக்கு எத்தனையோ இருக்குது. ஸோ தொழில் இருக்கணும், உலகம் ஃபுல்லாக சுற்றுவாங்க. உபயராசி நேரத்தில் ஒரே இடத்துல இருக்க முடியாது. கட்டோருக்கு சென்றவரெல்லாம் சிறப்பு அப்படி சொல்கிறார்ல, அதே மாதிரி பிஸ்னஸ் ஆங்கிள் பொறுத்த வரைக்கும், மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வேணும், யாரும் வேண்டாதனே கிடையாது. ஸோ வியாதி நோய் நொடி இதெல்லாம் வந்து வியாபாரத்துக்காக தான் அவளை பொறுத்த வரைக்கும். அவளுக்கு ஒன்றுமே வராது. அது எப்படி அந்த ஒரு டெக்னிக் அவளுக்கு இருக்குது, நமக்கு இல்லையே. மீன் மன மனநிலையை பாதிக்கப்படாமல் இருந்து யாருன்னா மிதுனம். நான் அவள் டபுள் ஆக்ஷன் பண்ணக்கூடிய சம் சா ஒரு சாமர்த்தியம் உண்டு. அந்த அளவு பகவான் கொடுத்துருக்கான், நம்ம கிடைக்கல நிற்காது. ஏன்னா அங்கே நிற்கிற நட்சத்திரங்களை பாருங்களேன். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். மிருகசீரிஷம் செவ்வாய் நட்சத்திரம், திருவாதிரை ராகு, ஹையஸ்ட் அத்தாரிட்டி ராகு, சிவபெருமான் நட்சத்திரமே அதான் ஆருத்ரா. அதே மாதிரி பாருங்கள் புனர்பூசம் குரு, பயங்கர பவர், ராமர் மாதிரி. என்ன மூளை இருக்குன்னு அதனால இந்த பிஸ்னஸ் மேனுக்கு எல்லா தகுந்த மாதிரி கொடுத்துருக்கான். வாழ்க்கையில் இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும், நம்ம நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுன்றது அவனுக்கு தெரியும். எப்படிலாம் இருக்கணுமோ அப்படிலாம் நான் ஆய்க்கிறேன்னு சொல்கிறது ஒரு பெரிய பெரிய இது இந்த மிதுனத்துக்கு உண்டு. அதனால் அவளுக்கு பொறுத்த வரைக்கும் பேலன்சிங் பவர், தண்ணியில் மிதக்கிற கப்பல் தகுந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணும் பார்த்துருக்கீங்களா? அப்போ தான் மேலே போக முடியும். அது இல்லைன்னா மூழ்கிடும். மிதுன கடத்தராதிபதி குரு எந்த அளவுக்கு உபயோகப்படுறாரு பார்க்கலாம். நீங்கள் கடத்துற குருவானவர் நேர எங்கே உட்காந்துருக்கார்? நேரன்னா பத்தாம் வீடு சொல்லக்கூடிய ஜீவன கர்ப்பத்தில் உட்கார்ந்துருக்கார். அப்போ ராகு உட்கார்ந்துருக்கார். அதே சமயத்தில் கேது எங்கே இருக்கான்னா சுகஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். ஆல்ரைட், அது எப்படி இருக்கட்டும். அந்த குரு சுக்கிரனும் ராசி பொருத்தனை பண்ணிக்கிறாங்க. பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார், அயனசைன போகத்தானாதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அவர் அவர் ஜீவனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அதே ஜீவனஸ்தானாதிபதி சப்தமாக சொல்ல கலத்தரம் ஷேர் பண்ணிக்கிறார் பாருங்க. அயனசைன போகத்தில் உட்கார்ந்து ராசி பொருத்தனை பண்ணிக்கிறாங்க.
இவாளுக்கெல்லாம் பொறுத்த வரைக்குமே இப்படி தான் இல்லை, எப்போதும் வியாபாரம் மறைமுகமாக தான் நடக்கணும். நேரடி வியாபாரம் இந்த உலகத்து கலியுகத்தில் கிடையாது. மறைமுகமாக வியாபாரம் நெட்வொர்க்கு சொல்கிறேன். நெட்வொர்க்லேயும் எங்கெங்கே டிமாண்ட் ஆற்று தேவை, எப்படி தேவையை உண்டாக்குறது, எப்படி ஒன்று சலூர் பண்ணுறது, எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி நாலு காசு வரவு பண்ணுறது, இப்படி எத்தனையோ விஷயங்களில் டிசைன் டெக்னாலஜி கொடுத்துருக்குது. அந்த அளவுக்கு வியாபாரம்ன்றது கடத்தரம் எப்பொழுதுமே இவங்களுக்கு பொறுத்தவரை கடத்தரம் சொல்லக்கூடியது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுன்னு அர்த்தம் இல்லை, எல்லாம் உண்டு. அதுக்கு தகுந்த மாதிரி வியாபாரிகளுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய சம்மந்தப்பட்ட ஜீவனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கடத்தரம் அமையும். ஒரு பிரச்சனையும் இல்லை. வாழ்க்கை நன்னா தற்பாகணும். குழந்தை குட்டிகள் அந்த நேரத்தில் கரெக்டாக வரும். வறுமைக்கு வறுமையே இருக்காது, தரித்திரம் தாண்டவமாடாது, பண ரொட்டேஷன் இருக்கும், பணம் புழக்கம் இருக்கும், முதலீடுகளாக ஆகும், சொத்துக்களாகும், மாறுகளும், புது புது ஸ்தாபனங்கள் உண்டாகும். ஜீவனாம்சம் ஏகப்பட்ட பேர் man power, man power utilisation அவர் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி. உலக நாடு நம்ம நாடு ஒன்றாகணும்னா இதான் முதல் தரம் தை மாதத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட அமைப்பு தை மாதத்துலேருந்து சித்திரை மாதம் வரைக்கும் போய் தூக்கின்னு போயிடும். மட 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 மடன்னு இந்த அளவுக்கு செய்யக்கூடிய காரியம். சுக்கிரன் குரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ராசி பலன் தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். கவலையே பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் குரு பெயர்ச்சி சித்திரை மாதம் ஆற வரைக்கும் அந்த ராசி பருவத்தின் தொடர்ந்து இருக்கும். அதனால் நமக்கு கவலைப்பட தேவையில்லை. இந்த சம்பாதிக்கிறது ஜீவனாம்சம் பண்ணுறது ஜீவனத்துக்காக வாழ்க்கையில் ஜீவனம் வாழ்க்கையில் ஒரு பொருட்டாக இருக்கும். நமக்கு தேவையான அளவுக்கு வரும்போது பணத்தை லட்ச ரூபாய் வந்தால் லட்சம் எல்லாம் ஒன்று தான் நமக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பணம் அந்த அளவுக்கு விளையாடும். அந்த அளவுக்கு அமைப்பில் இருக்கனால வாழ்க்கையில் எல்லா தன்னலையும் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை நல்லா அமைத்து கொள்ள சொல்லி வாழ்த்து அமைகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.